அனைவருக்கும் என் மாலை வணக்கம். நான் நம்ம டைரக்டருடைய தீவிர ரசிகன். இந்த 70 வயதாகும் சொக்கலிங்கத்திற்கு ஒரு நோயும் வராமல் இருப்பதற்கு காரணம் நான் தொடர்ந்து சினிமா பார்த்து கொண்டிருப்பது தான். இதுவரை ஒரு சினிமாவை கூட நான் சிடிலேயோ டெலிவிஷன்லேயோ பார்த்ததில்லை. திரையில் மட்டும்தான் பார்ப்பேன். அவ்வளோ நெருங்கிய நண்பர்கள். உங்கள் பேச்சுக்கு முதலே வர நினச்சி, இது 6வது மீட்டிங் இன்றைக்கி. நுழையும் பொழுது நினச்சி நான் எந்த மீட்டிங் வரப்பறம் மாற்றி மாற்றி பேசிடக்கூடாதுன்ட்டு வந்தவொடனே பார்த்துக்கிட்டேன். சரி, நகைச்சுவை மன்றம் பேச வேண்டும். எனக்கு சாரு சதானந்தம், கவிதா இவங்கெல்லாம் பார்த்தா எனக்கு பெரிய பொறாமை போட்டி. இவங்களும் நிறைய நகைச்சுவை மன்றங்கள் நிறைய இடத்துல ஆரம்பிச்சுட்டு எனக்கு பேஷண்ட்டே வராமல் பண்ணி விட்டார்கள். கிளினிக்கு ரொம்ப காலியாகி போச்சு. ஆனால் இந்த பயணத்தை நோக்கித்தான் சொக்கலிங்கம் சென்று கொண்டிருக்கின்றேன். அதான் வாழ்க்கையின் தத்துவம். சமயத்தில் ஒரு 3-4 நாடுகளுக்கு சென்று வந்தேன். எல்லா ஊரிலும் என்னை மேடையில் பேச அழைக்கின்றார்கள், பேசுகின்றேன், கைத்தட்டுகிறார்கள். ஆனால் அனைத்து மேடையில் பேசியிருந்த மகிழ்ச்சியை விட உங்கள் முன்பு நான் பேசி அழைகின்ற மகிழ்ச்சி பல மடங்கு. அதில் மாற்று கருத்து இல்லை. முதலில் நான் வந்து அமெரிக்காவில் போர்ட் ஆஃப் என்ட்ரியில் நானும் என் மனைவி எப்போ போனாலும் 20 தடவை அமெரிக்கா, 20 தடவை மனைவியுடன் தான். எப்படி எல்லாம் மனைவியோடையே வரீங்கன்னு கேட்டால், திட்டத்துக்கும் சண்டை போடுறதுக்கு ஒருத்தர் கூடயே போயிட்டு கூட்டு போனேன். வேறு யாராவது சண்டை போட்டால் கவிதா மாதிரி போகலான்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. அது ஒரு பழக்கமாக வைத்து கொண்டேன். போர்ட் ஆஃப் என்ட்ரி சிக்காகோவில் இறங்குகின்றேன். நானும் மனைவியும் வந்து இமிக்ரேஷனில் ஒன்றா போகலாம். போன உடனே டாக்டர் சொக்கலிங்கம் செந்தாமரை மனைவி பேர், are you மேரிடுன்னாங்க. ஆமாம் married. Are you still live டுகெதர்னு கேட்குறான். ஏன்னா 44 வருடம் கணவன் மனைவியாக வாழ்ந்து பார்ப்பது அமெரிக்காவில் சரித்திரமாகிவிட்டது. ஆமாங்க வாழ்ந்து கொண்டு ஆச்சரியமாக கேட்குறார். அவர் கீழே வந்து சத்தம் போட்டு வைக்கிறார். இதுதான் நம்ம வாழ்க்கையின் பண்பாடு. அது போன உடனே அங்கே ஆஃப்ரிக்கன்ஸ் அமெரிக்கன்ஸ் எல்லாம் வந்து ஃபுட்டு ஃப்ரூட்ஸ் எல்லாம் அப்படின்னு கேட்டாங்க. நான் ஃப்ளைட்டில் நல்லா அந்த ஜெட்லாக தூங்கிட்டேன். நல்ல ஃப்ரூட்ஸு நல்ல ஃபுட்டெல்லாம் அப்படின்னு சொன்னேன்னா நீங்கள் வெளியில் ஒதுக்கி வச்சுட்டாங்க. நான் பையில தான் எடுத்துகிட்டு வரேன்னு நினச்சிக்கிட்டு செக்கப் பண்ணணும்னு சொன்னேன். இல்லை இல்லைங்க ஃப்ளைட்டில் கொடுத்ததுன்னு சொன்னோன்னு தான் புரிந்து கொண்டு அப்புறம் உள்ளே போய் நுழைஞ்சேன் வச்சிங்க. எதற்கு இந்த கருத்துக்களை சொல்லுகின்றேன்? இப்பொழுது ஒரு 2-3 இடங்களில் கொடியேற்ற கூப்பிட்டார்கள். அந்த கொடியேற்றவுடன் இதை வைத்து ஒன்று சொல்ல வேண்டும் நினைக்கின்றேன். நாம் இந்த கொடியை ஏற்றி கீழே நின்று கொண்டு பேசுகின்றோம். இந்த கொடியை ஏற்றுவதற்கு பேசுவதற்கு நமக்கு கிடைத்த தகுதி, லட்சக்கணக்கான நம் இந்தியர்கள் தன் உயிரையும் தியாகம் பண்ணி இதை ஏற்ற வைத்தார்கள். அது பெரிய பெரிய ஒரு அற்புதமான நிகழ்வாக நினைத்தேன். உடனே ரெண்டு ரெண்டு கருத்தை சொன்னேன். நான் கொஞ்சம் மாறி மாறி சொன்னதான் அடுத்த மீட்டிங்கில் அவர் கூப்பிடுவார். எல்ட்டா என்னடா சொக்கலிங்கம் இதே பேசுகிறேன்ட்டு இவங்களோ சேகரோ கவிதா கூப்பிட மாட்டாங்க. ஏன் சொன்னேன்? உடனே வந்து அதோட தத்துவத்தை யோசித்து பார்த்தேன். கொடியை ஏற்றுவது என்பது தன் வாழ்க்கையை நாம் முன்னேற்றி கொள்வதற்காக கொடி கம்பத்தில் ஏற்றி அந்த கொடி பறக்கின்றதே ஒவ்வொருவரும் சுதந்திரமாக நாம் வாழ்க்கையில் பறந்து கொண்டிருக்க வேண்டும் தவிர சிறகடைத்தவர்கள் போன்று இருக்கக்கூடாது. சொல்லி முடித்தவுடன் உடனே வந்து அங்கேருந்து பூவெல்லாம் விழுது, அதெல்லாம் வந்து ஃபைன். அதுக்கப்புறம் இந்த கொடியை பார்த்தேன். இந்த மூன்று கலர்கள், நடுவில் ஒரு சக்கரம். அந்த மூன்று கொடியில் இருக்கின்றதை வாழ்க்கையில் எவன் ஒருவன் கடைப்பிடிக்கின்றானோ அவன் நலமுடன் வாழ்வதும் உறுதி. அந்த மனிதன் நலமுடன் வாழ்ந்து தம் நாட்டை வளமுடன் ஆக்குவதும் உறுதி என்று கூறினேன். என்னவென்றால், மேலே இருக்கின்ற நிறம் தியாகத்திற்கு, நடுவில் இருப்பது தூய்மைக்கு, கீழே இருக்கிற பச்சை நிறம் பசுமைக்கு. எவன் ஒருவன் தூய்மையாக தியாகத்துடன் தான் பசுமையாக தம் நாட்டையும் பசுமையாக்க காத்து கொண்டிருக்கின்றானோ அந்த நாடு வளர்வதை தடுக்கவே முடியாது. அது ஒரு சக்கரத்தை பார்த்தேன். அந்த சக்கரம் என்பது தர்ம சக்கரத்தை குறிக்கின்றது. தர்ம சக்கரம் என்ற வண்டியில் நம் வாழ்க்கை எனும் பயணம் அந்த சக்கரத்தில் பயணித்தால் தர்மத்துடன், அறத்துடன், நல்லறத்துடன், இல்லறத்துடன் ஒருவன் வாழ்க்கை நடத்தினால் தான் வாழ்ந்து தன்னை சார்ந்திருக்கின்ற சமுதாயத்தை வாழ வைக்கின்ற கருவியாக மாறிவிடுகின்றான் என்றும் மாற்று கருத்து இல்லை. ஜப்பானில் வந்தேன், அமெரிக்கா போயிட்டு ஒரு வாட்டியும் போயிட்டு வந்தேன். எல்லா நாடும் கூப்பிட்றாங்க. ஜப்பானில் போனால் உலகத்திலேயே மாரடைப்பு மிக மிக குறைவான நாடு ஜப்பான். அதை விட 20 மடங்கு இந்தியர்களை மாரடைப்பால் பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. இன்னொன்று பார்க்குறேன், ஐயா வந்து நம்ம ஃப்ரெண்டாக இருக்கிறாரு. நகைச்சுவை நடிகர்கள் மற்றவைகளை மகிழ வைத்துக்கொண்டு, என்னை பொறுத்தவரை சந்திரபாபு, நாகேஷ் அனைத்து நகைச்சுவை நடிகர்களும் என் பேஷண்ட்டாக மாறிட்டாங்க, ஐயாவை தவிர. ஏன்னால் அது கடைப்பிடிக்கின்றார். நகைச்சுவை அவர்கள் தொழிலாக நினைத்து மற்றவர்களை மகிழ வைத்துக்கொண்டு தன்னை நோயாளி ஆக்கி கொள்ளக்கூடாது.
உடனே ஜப்பானில் பேசினேன். ஏன் உங்களுக்கு இந்த நாட்டில் ஹார்ட் அட்டாக்கே வருவதில்லை? ஏன் உங்கள் நாட்டில் இருக்கின்றது? ஜப்பானிலோ சைனாவிலோ எந்த ஒரு மனிதனும் தனக்கென்று வாழ்வதில்லை, தன் நாட்டுக்கென்று வாழும் பொழுது உனக்கு சுமையே இல்லாமல் போய்விடுகிறது. ஏன் இந்தியாவில் மிக அதிக அளவில் இருக்கின்றது? தான் வாழ்வதில்லை, தன் பசங்களுக்காக வாழ்வதில்லை, பேரன் பேத்திகள் எப்படி இருக்கணும்னு சொல்லி வாழ்ந்து கொண்டு தன் வாழ்க்கையை இழந்து விடுகின்றான். அதான் முக்கியமான காரணம். எவன் ஒருவன் தான் என்பதை மறந்துவிட்டு நாம் என்ற உணர்வு வந்துவிட்டால் நாம் அனைவரும் வாழ்வது கட்டாயம். நான் ஒன்றே ஒன்றை சொல்லுகின்றேன். இந்த அரங்கத்தில் இவ்வளோ பேர் இருக்கிறவர்கள், நான் ரோட்டரி கிளப்பில் போயிருந்தேன் ஐயா, ஒரு 7000 பேர் இருப்பாங்க. அங்கே 5000 பேர் கையை தூக்கி சொக்கலிங்கம் உன்னுடைய பேசிட்டு உனக்கு ஞாபகம் இல்லையா என்று கேட்கின்றார்கள். இங்கே கூட்டத்தில் தேடி தேடி பார்க்கிறேன், ஒருவர் கூட என் நோயாளி இல்லை. ஏனெனில் அனைவரும் Humour கிளப்பிலே சேர்ந்து நகைச்சுவையை ரசிப்பதற்காகத்தான். அதான் ஒன்னேன்னு சொல்கிறேன், அரிசி உணவை நன்றாக சாப்பிடுங்கள். நகைச்சுவை எனும் 7வது உணவை எவன் ஒருவன் தினந்தோறும் சாப்பிட்டு கொண்டு இருக்கின்றானோ நோயும் வராது, வந்த நோயும் தன்னை விட்டு போய்விடும். அதான் முக்கியமான கருத்து வேற. ஆனால் ஒன்றே ஒன்று சொல்கிறேன், சாப்பிடும்போது சில நேரம் புறக்கேறிடுது இல்லைங்களா? புறக்கேறினா என்ன பண்ணுவீங்க? பக்கத்தில் இருக்குவீங்க, தலையை வேகமாக தட்டுங்கள், அவர்கள் இறந்து விடுவார்கள். அதான் மாமியார் மருமகள் இருக்கிற இடத்துல இதை சொல்கிறதில்லை நான். ஏங்க இப்படி இருக்கிறீங்க? புறக்கேறியுடன் குனியை வைத்து முதுகில் தட்டுங்கள், அது உங்கள் புறக்கேறி வெளியில் வந்து விட வேண்டும். புறக்கேறணும்னு ஒரு வசனம் பேசுவாங்க, கேள்விப்பட்டிருக்கீங்களா? யாரோ நினைக்கின்றார்கள். அருமையான கருத்து அம்மா சொன்னாங்க. உங்கள் பேர் என்னம்மா? லக்ஷ்மி. ஒன்றே ஒன்று குறித்து வைத்துக் கொள்ளுங்கள்.
ஒரே ஒரு இது, இது மாதிரி தான் எனக்கு புறையேறிடுச்சு.
சொல்லுங்க ஐயா.
பக்கத்தால இருந்த பொண்டாட்டி சொன்னா யாரோ உங்களை நினைக்கிறாங்க அப்படின்னு. நீ நினைக்கிறீல்ல,
ரொம்ப அருமையான
யாரையோ இருந்து யாரோ நினைக்கிறாங்க, பக்கத்துல இருக்கிற நீ நினைக்க மாட்டேங்க.
அதுக்கு ஒரு கருத்து சொல்கிறேன் ஐயா. எவரும் உங்களை நினைப்பதற்கு இப்பொழுது காத்து கொண்டிருக்கவில்லை. நீ எவரையோ நினைத்து சாப்பிடும் பொழுது புறக்கேறி விடுகிறது. சாப்பாட்டில் மட்டும் கவனம் இருக்க வேண்டும். ஒருத்தன் வந்து நான் தொப்பையோட, இங்கே யாருக்கும் தொப்பை இல்லை. தொப்பை இருந்தால் 8 மடங்கு மாரடைப்பு வந்துவிடும். என்ன Humour கிளப்புடைய ரெக்வசிஷன் வச்சிருக்கீங்களா? இவரை சதானந்த பார்த்தா எனக்கு பொறாமை, இவரை மாதிரி எப்படி நான் ஒல்லியாக போயின்னு என்று. தொப்பை விழுந்து விட்டால் 8 மடங்கு மாரடைப்பு. உடனே ஒரு நோயாளிகிட்ட போய் தொப்பையை போய் கரைச்சிட்டு வாம்பான்னு சொன்னேன். கரெக்டான இல்லையா சிரிப்பானந்தா? ஆற்றுல போய் கரெக்டுமா குளத்துல போய் கரைக்கட்டுமான்றார். உங்கள் அத்தியை சொல்லவில்லை, தொப்பையை உணவால் உடற்பயிற்சியால். இன்னும் ஒரே நிமிடம் பேசலாமா கவிதா?
இதே மாதிரி ஒரு மீட்டிங் இதே அவர் இருக்கலாம், ஒன்று 2 மினிட்ஸ் இருக்கலாமா?
இல்லை, நீங்கள் பேசிக்கிட்டே இருங்க, நான் அப்படியே அழுங்காம
இருக்கலாம்ப்பா. அதுக்கு அதையும் சொல்லிடுறேன். இங்கே இப்போ ஐடிசி ஒரு கிராண்ட் சேனலில் ஒரு மீட்டிங், 7000 பேர் இந்த இடம். கரெக்டாக 7 மணிக்கு போனேன் கவிதா. நான் கேட்டேன், எவ்வளோ நேரம் நீங்கள் எவ்வளோ நேரம் பேசுங்க சொக்கலிங்கம், 7:20க்கு நாங்கள் அனைவரும் போய்விடுவோம். இவர் போகும்பொழுது எல்லாரும் போயிட போகிறாங்க. அதில் ஒன்றும் இல்லை. நேரம் பொண்ணானது மற்றவர்கள் பேசுவதை கேட்பதற்காக இன்னும் ஒரே நிமிடம், அதுக்கப்புறம் வேணால் பேசுகிறேன். Very good. நான் ஒன்றே ஒன்று சொல்லுகின்றேன், நீங்கள் இருக்கும்பொழுது பேசணும், நான் இருக்கும்பொழுது நீங்கள் கேட்க, அடுத்த வாட்டி நீங்கள் பேசுவதை ஃபுல்லாக கேட்க வேண்டும். ஒன்றே ஒன்றை சொல்லுகின்றேன், அனைவரும் வெற்றி அடைந்தவுடன் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள் என்பது தவறான கருத்து. வெற்றி அடைவது மகிழ்ச்சி அல்ல, மகிழ்ச்சியுடன் இருப்பதுதான் வெற்றி என்றை உணர்ந்து கொண்டு அந்த உயிர் என்போம் உயிர் நம்ம தெய்வம் உங்கள் ஆலயத்தில் இயங்க வேண்டும் என்றால் அந்த ஆலயம் என்பது உங்கள் உடல். அதை பராமரியுங்கள், அதை ஆராதனைங்கள், அதை எதனாலும் வழிபடுங்கள். இந்த உயிரை காப்பாற்ற 3 ஊக்களை மட்டும் மறந்து விடாதீர்கள். ஊ எனும் உணர்வு, ஊ எனும் உணர்வு, ஊ என்ற உடற்பயிற்சி. சிந்திக்கின்ற சிந்தனை சீராக, உண்ணுகின்ற உணவு சீராக, உடற்பயிற்சியும் சீராக இருந்தால் சொக்கலிங்கத்திற்கு வேலையெல்லாம் போய்விடும் என்று கூறி, இறந்த காலம் என்பது உடைந்த பானை, வருங்காலம் என்பது மதில் மீது இருக்கின்ற பூனை, நிகழ்காலம் என்பதுதான் கையில் இருக்கின்ற வீணை என்று எவன் ரசித்து வாழ்கின்றானோ, தான் வாழ்ந்து தன்னை வாழ வைக்கின்ற சமுதாயத்தை வாழ வைக்கும் கருவியாக அனைவரும் மாற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த அரிய வாய்ப்பிற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ரசிகன் சொல்லிட்டாரு, ரசிகனுக்கு அப்படியே அப்படியே அப்படியே.
ரசிகன் உங்களெல்லாம் ரொம்ப நாளாக வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.
இருப்பீங்களா?
இவரை 50 வருடமாக தெரியும். ஆனால் ஒன்றே ஒன்று, இவர் வயது குறைந்து கொண்டே போவதற்கு காரணம் தான் மகிழ்ந்து மற்றவர்கள் மகிழ வைக்கும் பொழுது வயிறு கூடாது. வாழ்த்துக்கள்.
66 வயசாகி அப்படியே இருக்கிறீங்களே, என்ன பண்ணுறீங்கன்னு கேட்டார் டாக்டர். கேட்குறவங்க 66 வயசாகி அப்படியே இருக்கிறீங்களே, என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, ஒன்றும் பண்ணுறதில்ல, அதனால தான் அப்படியே இருக்கு.
தண்ணி அடிக்க மாட்டேன், சிகரெட் குடிக்க மாட்டேன், இது மாதிரி எதுவும் பண்ண மாட்டேன். அதனால் அது அப்படியே இருக்கிறது. அந்த மாதிரி ஃபார்முலா தான். இந்த தேசிய கொடிக்கு அவர் சொன்னதுக்காக சொல்கிறேன் நான். ஒரு நல்ல விளக்கம் கொடுத்தாரு. இதே இதில் வந்து சிகப்பு புடவை கட்டுறவங்க இருக்காங்க, சிகப்பு சர்ட்டு போட்டிருக்கிறவங்க இருக்காங்க, பச்சை சேலை கட்டினவங்க இருக்காங்க, பச்சை சர்ட்டு பனியன் போட்டவங்க இருக்காங்க, என்ன மாதிரி வெள்ளை சர்ட்டு போட்டவங்களும் இருக்காங்க. இதெல்லாம் ஒரு பீஸ் ஆஃப் கிளாத். அந்த சிகப்பு துணின்னா அந்த சிகப்பு ஒரு பீஸ் ஆஃப் கிளாத், அது துணி, அவ்வளோதான். அந்த பச்சை கலர் புடவை, பச்சை கலரு பனியன் அப்படின்னா அது ஒரு பீஸ் ஆஃப் கிளாத். இது வந்து அதே மாதிரி ஒரு பீஸ் ஆஃப் கிளாத். ஆனால் அந்த வெள்ளையும் சிகப்பும் பச்சையும் மூணு ஒன்றா சேர்ந்த ஒரு மூவர்ண கொடி. அந்த கொடிக்கு கீழே நின்னோம்னா ஆட்டோமேட்டிக்காக நம்மளை கையெடுத்து கும்பிட சொல்லும். அந்த மாதிரி நம்ம எங்கெங்கே தனித்தனியாக இருந்தாலும் எல்லாம் ஒரே இடத்துல வந்து சேர்ந்து இன்றைக்கி குடியரசு தினம் மாதிரி இந்த நகைச்சுவை மன்றம் நீங்கள் தொடர்ந்து நடத்திக்கிட்டே இருந்தீங்கன்னா இதை பல பேர்த்துக்கு டாக்டர்கிட்ட போகவே மாட்டாங்க. ஆனால் அவருடைய எய்ம் ஒரே விஷயத்தில் சொல்லிட்டார், என்னுடைய எய்மு இதுதான், எனக்கு வரலேனாலும் பரவாயில்ல, அந்த சுயநலம் இல்லாமல் பொதுநலமாக சொன்னார். மக்கள் இதைத்தான் பண்ணணும், இப்படித்தான் இருக்கணும்னு நான் ஆசைப்படுறேன். அது நிறைவேறது இந்த நிச்சயமாக நகைச்சுவை மன்றத்தினால மட்டும்தான். நாங்கள் அதை எங்களுடைய கடமையாக செஞ்சிட்ருக்கிறோம். அவங்க டாக்டராக இருந்து எடுத்துக்கிட்ட தொழிலை நாங்கள் டைரக்டராக இருந்து எடுத்துக்கிறோம். எங்களுக்கு ஏன்னா படிக்கலை, அதனால தான் நான் எல்லாம் இந்த முடிச்சுட்டு போகிறது கூட பேச வச்சிட்டாரு. சரி, ஒரு சும்மா கொசுறு இல்லை வாங்கணும்னா ஃப்ரீயாக கொடுக்குறாங்க இல்லையா? எங்கள் ஊரில் இல்லை அப்படின்னா கல்யாணம் பண்ணால் கொழுந்தியால் ஃப்ரீயாக கொடுத்துருவாங்க.
எந்த ஊருன்னு சொன்னீங்க? எந்த ஊருன்னு சொன்னீங்க?
சொல்ல மாட்டேன். எந்த ஊருன்னு தலைவர் கேட்குறாருன்னா அந்த ஊரை சொன்னோம்னா எங்கள் நிலைமை என்ன? அப்போ நாங்கள் சும்பனுங்களா? அந்த ஊர் மட்டும் தெரியாது, எனக்கு மறந்து போச்சு. எனக்கு அது என்னென்னமோ கோமா ஸ்டேஜுக்கு போயிட்டேன். அதனால் எதுவாக இருந்தாலும் நகைச்சுவைங்கிறது மக்களுக்கு நான் ஏதோ பேச ஆரம்பித்தேன், தலைவர் இடையில வந்து பூந்து அதை கெடுத்துட்டாரு. சரி பரவாயில்ல, தலைவர்னா அப்படி தான் இருப்பாருன்னு நீங்கள் நான் நல்ல விஷயம். எனக்கே இங்கேருந்து போகிறதுக்கு கஷ்டமாக தான் இருக்குது. 6 மணிக்கு ஏர்போர்ட்டில் இருக்கணும் அப்படிங்கிறது. சரி, இன்னும் கொஞ்சம் நேரம் இருந்திருந்தால், இன்னொரு ஒரு மணி நேரம் உரையாடல் பண்ணியிருந்தால் அவருடைய முழுமையான, இப்போ எனக்காக அவர் சீக்கிரம் நிறுத்தி அவர் வர்றதுக்குள்ளார நான் சீக்கிரமாக எழுந்திரிச்சு போய் இது இத்தனை வேலைகளையும் நம்ம பண்ணதுக்கு காரணம் வந்து ஃப்ளைட்டு தான். அடுத்த வருஷம் நீங்கள் எனக்கு
அதான் ஒன்னே ஒன்று, நான் சீக்கிரம் நிறுத்தி சீக்கிரம் முடிக்கிறதுனால தான்
எல்லாம் சிரிச்சுக்கிட்டு இருக்காங்களோ நினைக்கிறேன். ரொம்ப நேரம் பேசிட்டு இருந்தா.
இல்லை இல்லை, போகும்போது அவங்களுக்கு கொஞ்சம் தண்டனை கொடுக்கணுங்கிறதுக்கு. நன்றி, வணக்கம். அடுத்தவர் தான் கண்டிப்பாக எல்லா டாக்டரையும் கூப்பிட்டு எல்லாருமே பேஷண்ட் இல்லாமல் பண்ணணும். அது இதை அவர் நினச்ச மாதிரி அவர் இத்தனை வருடங்கள் செய்கின்ற தொழிலுக்கே சிறப்பு வந்து ஒரு டாக்டராக இருந்து கூட சிரிப்பு தான் சிறந்த மருந்துங்கிறத நாங்கள் சினிமாவில் செஞ்சதை அவர் தெளிவாக இங்கே மேடையில் சொல்கிறார். அதுக்காக அவருக்கு ஒரு பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.